பைசன்: காலாமாடன் இந்த படத்தை இன்றைக்கி தான் போய் பார்த்தேன். மணத்தி கணேசன் அவரோட வாழ்க்கை வரலாறு தழுவி தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. நிஜ வாழ்க்கையை தான் இந்த படமாக நம்ம மாரி செல்வராஜ் வந்து எடுத்திருக்காப்புல. இந்த படத்தை ஒரு கதையை நம்ம சும்மா ஒரு சாதாரண கதையாகத்தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தை போய் பார்த்தா, அவர் நடந்த கொடுமையில தான் இந்த கடின உழைப்பு மூலமாக கபடி பிளேயராக எப்படி ஆனாப்புல அப்படிதான் இந்த ஒரு படத்தோட கதையை போட்டு வச்சிருக்காங்க நம்ம மாரி செல்வராஜ். கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் நம்ம மாரி செல்வராஜ் நம்ம மணத்தி கணேசனோட வாழ்க்கை வரலாறை சூப்பராக அந்த படத்தை எடுத்து காமிச்சிருக்காங்க. இந்த ஒரு படத்தை எல்லாரும் சாதி ரீதியான ஒரு படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் ஒரு பக்கத்தில் அப்படி தான் இருக்கிற மாதிரியே நமக்கே தோணும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இந்த மணத்தி கணேசனுக்காண்டி இந்த ஒரு படத்தோட அவரோட வாழ்க்கை வரலாறு எப்படிலாம் இருந்துச்சு, அவர் எப்படி எப்படிலாம் கபடியில் என்னென்ன துன்பங்கள்லாம் பட்டாப்புல அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு படத்தை நீட்டாக அழகாக காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீ எல்லாரும் ஃபேமிலியோட உட்காந்து தாராளமாக பார்க்கலாங்க. இதை நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டிய மணத்தி கணேசனை நம்ம நடித்த த்ருவ் விக்ரம் பாராட்டியே ஆகணும். எப்படி சொல்ற, ஒரு கபடி பிளேயராகவே வாழ்ந்துருப்பாப்புல. அதை பார்க்கும்போது அவரோட மணத்தி கணேசனாகவே வாழ்ந்துருப்பாப்புல. அவர் என்னென்னலாம் எப்படி சொல்றது, ஒரு கேரக்டர்லாம் வரும்போது எமோஷனல் கேரக்டர்ல இருந்து அவர் எப்படி சொல்றது எல்லாமே எல்லாமே ஒதுக்குற மாதிரி இவன் இப்படித்தான் இருக்கணும், அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஏகப்பட்ட பேர் சொல்லும் போது நம்ம த்ருவ் விக்ரம் என்ன பண்ணு, யார் சண்டை போட்டாலும் இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படி சொல்றது, சாதி ரீதியாக ஒடுக்குற மாதிரிலாம் நம்ம த்ருவ் விக்ரம் காமிச்சிருப்பா. அதெல்லாம் நம்ம த்ருவ் விக்ரம் நடிப்பு அந்த இடத்துலலாம் பார்க்கும்போது எப்படி சொல்றது, ஏன்டா என்னையா எல்லாரும் என்னைய அப்படி பார்க்குறியே அப்படின்னு ஒரு பக்கத்தில் அவர் சொல்கிற விஷயம்லாம் நமக்கு பார்க்கும்போது சூப்பராக அது நீட்டாக கன்வெர்ட் பண்ணிடுவாப்புல. அதை பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது ஆக்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பசுபதி வேலுசாமின்னு ஒரு கேரக்டர் அவருக்கு. தக்காளி நம்ம துருவ இருக்கிற அப்பனாவே வாழ்ந்துருப்பாப்புல. கபடியே விளையாடக்கூடாது, நீ கபடி விளையாண்டா நீ கத்தி எடுக்கிற மாதிரி வர, கபடியே உனக்கு விளையாடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நம்ம வேலுசாமி, நம்ம பசுபதி கேரக்டரு மனுஷன் எப்படி சொல்றது வாழ்ந்துருப்பாப்புல. அந்த இடத்துல எப்படி எப்படிலாம் நம்ம எப்படி எப்படிலாம் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்னென்ன இன்னல்கள் என்னென்ன துன்பங்கள்லாம் அவருக்கு நடந்திருக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கண்ணோட்டத்துலேருந்து பார்க்கும்போது நம்ம துருவை வந்து நீ கபடியே விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்கிற விஷயம்லாம் பார்க்கறது நமக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் அடுத்து அவரோட செய்கை அதில் வேற லெவலில் இருக்குது. நமக்கே கடைசியில் துருவ விக்ரமுக்கு எப்படி துருவ விக்ரம் ரொம்ப அழுகிற சீனாக இருக்கும்போது நமக்கு பார்க்கும்போது துருவ விக்ரம் அழுகிற சீனா நமக்கு அழுக வராது. ஆனால் லாஸ்ட்டு ஒரு சீன் ஒன்று நம்ம பசுபதி நடிச்சிருப்பாப்புல பாருங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கே அழுக வந்துடும். அப்படி ஒரு சீனை நம்ம பசுபதி நடிச்சு கொடுத்துட்டு போயிருவாப்புல. அவர்லாம் எப்படி எவ்வளோ பெரிய ஆக்டர் ஆகும்னா நம்ம கொண்டாட மறந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஒரு படத்தில் அவர் ஆக்டிங் பேர் சொல்லணும், கண்டிப்பாக அவர் ஆக்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம லால் கந்தசாமின்னு ஒரு கேரக்டரில் சாதி ரீதியான ஒரு பிரச்சனையை வந்து அவர் சொல்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது சூப்பராக கன்வெர்ட் பண்ணிடுவாப்புல. லால் சார் தான் நம்ம லால் சாரு கந்தசாமின்னு அந்த கேரக்டரில் சூப்பராக அழகாக நீட்டாக நடிச்சு கொடுத்து போயிருக்காப்புல. நம்ம துருவ விக்ரமா எல்லாருமே சாதி ரீதியாக பார்ப்பானுங்க. ஆனால் நம்ம லால் சாரு அந்த ஒரு கம்யூனிட்டியில் அவர் பெரிய ஆளாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் எனக்கு அவன் கபடி பிளேயராக மட்டும்தான் தெரிறான், உங்களுக்கு எப்படி வேணால் தெரியட்டு, ஆனால் இவன் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிற சீன்லாம் நமக்கு பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அமீரை பார்க்கும்போது இந்த பாண்டியராஜான ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பாப்புல மனுஷன்.
வட சென்னைக்கு அப்புறம் அவர் நடிப்பு இதில் கண்டிப்பாக அதில் வேற லெவலில் பேர் சொல்லணும். ஏன்னா நீட்டாக பாண்டியராஜா அந்த ஒரு கேரக்டரில் நீட்டாக நடிச்சு கொடுத்து போயிருக்காப்புல. அதனால் எதனால நான் சண்டையிடுறேன் அப்படின்னு ஒரு கருத்து ஒன்று ஒரு காருக்குள்ள வந்து சொல்லுவாப்புல பாருங்க. அந்த சீன்லாம் நமக்கு பார்க்கும்போது இதனால நான் சண்டை போடுறேன், ஆனால் இது எப்போதான் முடிய போகுதுன்னு அவர் சொல்கிற விஷயம்லாம் நமக்கு பார்க்கும்போது சூப்பராக கன்வெர்ட் பண்ணியிருப்பாப்புல. அமீர் சார் நடிப்பு இதில் வேற லெவலில் பேர் சொல்லணும். அமீர் சார் வச்சு ஒரு கதை நகர மாதிரி, அந்த கதை நகர மாதிரியே நகர்ந்து நம்ம துருவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவர் ஒரு பக்கத்தில் அவர்னால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அமீர் சார் இதில் பாண்டியராஜன் கேரக்டரில், பாண்டியராஜா கேரக்டரில் வேற லெவலில் நடிச்சு கொடுத்துருக்காப்புல. நம்ம அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹீரோயின் நடித்த நம்ம நம்ம துருவ விக்ரமுக்கு அக்காவை நடித்த நம்ம ரஜிஷா விஜயன் அவரோட ஆக்டிங்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. தம்பிக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம ரஜிஷா விஜயன் அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அனுபமா பரமேஸ்வரன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயின் நடிச்சிருக்கா. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு அவங்க லவ் ஸ்டோரி பார்க்கும்போது நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அவங்க லவ் ஸ்டோரி பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்கிறது, நம்ம துருவ விக்ரம் சின்ன பையன், ஆனால் அவருக்கு வந்து வயசு கூட மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவங்க லவ் போர்ஷன்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம நிவாஸ் பிரசன்னா அவர் தான் இந்த ஒரு படத்தோட இசை அமைப்பாளர். தக்காளி மனுஷன் வேற லெவலில் செய்கை செஞ்சுருக்காப்புல. ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு எப்படி சொல்ல ஒவ்வொரு டியூன்லேயும் பார்க்கும்போது நமக்கே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. அதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம அந்த பொட்டு வச்ச ரத்தினம் அந்த ஒரு பாட்டு ஒன்று, அந்த ஒரு பாட்டு ரொம்ப ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. ஏன்னா அந்த பாட்டு வந்து எப்படி சொல்கிறது, துருவ விக்ரம் டான்ஸ்லாம் ஆடுறபோது அதெல்லாம் ஏகப்பட்ட பிஜிஎம் போட்டு வேற லெவலில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாமே மிரட்டி விட்டுருப்பாப்புல. எல்லா பாட்டும் பாட்டு பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம நிவாஸ் பிரசன்னாவை நம்ம பாராட்டியானு. ஆனால் இந்த ஒரு படம் ஆனால் பாட்டை போட்டு நம்ம வேற லெவலில் இதில் வந்து உட்கார வச்சிருக்காப்புல நம்ம நிவாஸ் பிரசன்னா. அவருக்கு கண்டிப்பாக அந்த வாழ்த்தை நம்ம தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஒரு படத்தை எடுத்த நான் மாரி செல்வராஜ் சொல்ல வேண்டிய கருத்தை இதில் வேற லெவலில் ஒரு பக்கம் நல்லா நீட்டாக சொல்லியிருக்காப்புல. ஒரு பக்கத்தை சாதி ரீதியான கொண்டு போகிற மாதிரியே காமிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த சாதி ரீதியான எதனால நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதான் எல்லாம் சண்டை விட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா படத்துலையும் வர மாதிரியே இது ஒரு கருத்தை ஒன்று வச்சிருக்காப்புல. அவர் என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திச்சாப்புல அந்த ஒரு படத்தை நம்ம பைசன் காலாமாடன் மூலமாக அந்த ஒரு படத்தில் எடுத்து சொல்லியிருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்தை தெரிவிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம இதில் தங்கராஜன்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அந்த தங்கராஜ் கேரக்டர் யாருன்னா நம்ம துருவுக்கு பிடி வாத்தியாரா அந்த தங்கராஜ் கேரக்டரு அதில் நடித்த ஒரு ஆக்டர் நம்ம வளர்க்கப்பட்ட ஆளு தான். ஆனால் அவரோட நடிப்பு இதில் கண்டிப்பாக பேர் சொல்லணும். ஏன்னா சூப்பராக நடிச்சு கொடுத்து போயிருக்காப்புல. பிடி வாத்தியாரா எப்படி இருக்குன்னா அவரை வச்சு நம்ம மணத்தி கணேசன் வந்து இப்போல்லாம் போயிருக்காங்களா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் அவர் ஆக்டிங் இதில் கண்டிப்பாக வேற லெவலில் பேர் சொல்லணும். ஜாதி ரீதியாக நீங்கள் பார்க்காம இந்த படத்தை நம்ம மணத்தி கணேசன் அவரோட வாழ்க்கை வரலாறு இந்த ஒரு படத்தில் நீட்டாக அழகாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் கொண்டாட தவறிய ஒரு கபடி பிளேயரை நம்ம கொண்டாடப்படாத ஒரு ஆளாக இருக்காப்புல. அதனால அவருக்காண்டி இந்த படத்தை நம்ம போய் அவர் என்னென்னலாம் கஷ்டப்பட்டாப்புலையோ அது ஒரு படத்தை இந்த படத்தில் எடுத்து காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் எப்படி சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டில் வந்து கபடி பிளேயரில் அர்ஜுனா விருது பெற்ற ஒரே ஆள் அவர் தான். கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை நம்ம மணத்தி கணேசனுக்காண்டி இந்த படத்தை கண்டிப்பாக மஸ்ட் வாட்சாக நம்ம உட்காந்து பார்க்கலாம் கைஸ். படத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம த்ருவ் விக்ரம் அவர் நடிப்பு வந்து உழைப்பு இதில் ஏகப்பட்ட உழைப்பாக இருக்குன்னு நீங்கள் படம் பார்க்கும் உங்களுக்கே தெரியும். ஏன்னா அது ஒரு கபடி பிளேயராக நம்ம மணத்தி கணேசனாகவே வாழ்ந்துருப்பாப்புல. கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம தேட்டரில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க கைஸ். முக்கியமாக வர சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்து தேட்டரில் செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க கைஸ்.